மட்டக்களப்பு ஓட்டமாவடி பகுதியில் புதிதாக நிர்மாணிக்கப்படவுள்ள பஸ் நிலையத்திற்கான அடிக்கல் நாட்டு நிகழ்வு நேற்று நடைபெற்றது.
எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் செலவில் நிர்மாணிக்கப்படவுள்ள இந்த பஸ் நிலையத்திற்கான அடிக்கல் நாட்டு விழா கிழக்கு மாகாண முதலமைச்சர் ஆஃபீஸ் நசீர் அகமது தலைமையில் நடைபெற்றது.
இன்னும் ஆயிரத்தி எண்ணூறு மில்லியன் கிழக்கு மாகாணத்துக்கு மத்திய அரசுல ஒதுக்கப்பட்ட காசு இருக்கு. அதை போய் எடுக்கிற வேலையை விட்டு போட்டு நாம இதுல காலத்தால இருந்து வேலை செஞ்சு பின்னரும் இந்த ஆயிரத்தி நூறு மில்லியனை கொண்டு வந்தா அந்த கல்லு வைக்கிறதுக்கு கன பேருக்கு ஆசை. இத கொண்டு வந்தவனுக்கு தான் வருத்தம் தெரியும். தயாகம இந்த பிரச்சனை மத்திய அரசுல அங்க ஏழாயிரம் கோடி ரூபாய் சும்மா கிடக்கு. அங்க போய் வேலையை பார்த்து காசு எடுத்துட்டு வாங்க. உங்களுக்கு எடுக்க தெரியாட்டி சொல்லுங்க, வழியை எப்படி எடுக்கிறேன்னு சொல்லிட்டார். நாங்கள் எந்த ஒரு அமைச்சர்கிட்டையும் கதவடைச்சு போட்டு காலில் விழுந்து கட்டிடத்துக்கு காசு வந்த வரலாறு கிடையாது. அரசியல் அதிகாரத்தை புரிந்து கொண்டு அதை தெரிந்து கொண்டு அரசியலுக்கு வேலை செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. கிழக்கு மாகாண மக்கள் நாட்டில கையேந்தி பிச்சை எடுத்து அரசியல் அதிகாரத்துக்காக நிற்க வேண்டிய தேவை ஒருபோதும் இல்லை. நாங்கள் தலை நிமிர்ந்து எங்களுடைய அரசியல் அதிகாரம் இந்த மண் எங்களுக்கு தான் சொந்தம். இங்க இருக்கிற மக்களோட காசு தான் அரசாங்கத்துக்கு போறது. மக்கள் கட்டுகின்ற வரிப்பணம், அந்த வரிப்பணம் எங்களுக்கு திரும்ப வர வேண்டிய தேவைப்பாடு, அதை கொடுக்க வேண்டிய தேவைப்பாடு அரசாங்கத்துக்கு இருக்கிறது. கையை கட்டி பிச்சை எடுக்க வேண்டிய ஒரு தேவையும் கிடையாது. ஆகவே இதை புரிந்து கொண்டு எங்களுடைய அரசியல் காய்களை நாங்கள் நகர்த்தி வருகிறோம். தேர்தல் வருகிற காலையில எங்க பக்கம் அரசியலுக்கு, அது வரைக்கும் அரசியல் நாங்க உடத்தையும் பூட்ட தேவையில்லை.
முஸ்லிம் காங்கிரஸ் எம்பி என்றதாலே அல்லது ஒரு அமைச்சர் என்றதாலே மக்கள் மத்தியிலே ஒரு கசப்பான ஒரு உணர்வு ஏற்பட்டு விட்டது. முஸ்லிம் காங்கிரஸ் வைக்கிற கல்லு முளைக்காது. நாங்கள் நிதிகளை கொண்டு வந்து கொந்தராத்துகளை கொடுத்து விட்டுத்தான் கல்லு வைக்கின்றோம். ஏனென்றால் முஸ்லிம் காங்கிரஸ் என்கின்ற அந்த சக்தி இப்பொழுது மிக விருட்சமாக வளர்ந்து கொண்டு வருகின்றது என்பதை மற்றவர்களால் ஜீரணித்துக் கொள்ள முடியாமல் இருக்கின்றது. கட்சிக்குள்ளே ஏதாவது ஒரு பூசலை கிளப்ப வேண்டும், அதுக்குள்ளே தவிசாளர் அல்லது அதுக்குள்ளே செயலாளருக்குள்ளே நாங்கள் ஏதாவது செய்ய வேண்டும் என்று அதற்கும் கங்கணம் கட்டி செயற்பட்டுக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் தோற்று போனார்கள்.